ஆக அதைத்தான் நம்முடைய உரையின் துவக்கத்தில் குறிப்பிட்டோம். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அடுத்த ஒரு சுதந்திர போருக்கு இந்திய மக்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் சென்னையில் சுதந்திர வரலாற்று பின்னணி கொண்ட பல தியாகங்களை புரிந்த சுல்தான்களுடைய வாரிசுகளான உங்களுடைய பங்களிப்பும் தேவை என்ற அடிப்படையில் இன்று உங்களோடு வந்து நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், இவர்களை மிரட்டிவிடலாம், அல்லது நம்முடைய துப்பாக்கி குண்டுகளை கொண்டு இவர்களை நாம் அச்சுறுத்தி விடலாம், இல்லை என்றால் ஒரு சில படுகொலைகளை செய்வதன் மூலம் அரசு அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி போலீஸை கொண்டோ இராணுவத்தை கொண்டோ அல்லது நம்முடைய ரவுடித்தனத்தை கொண்டோ இவர்களை கொலை செய்து இவர்களை நாம் பயம் காட்டி அச்சுறுத்தி இல்லாமலாக்கி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது ஒரு பொழுதும் நடக்காது. ஏனென்றால் எங்களுடைய பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை கிடையாது. எங்களை படைத்த இறைவன் எங்களுக்கு எப்படி கற்றுத் தருகின்றான்? நான் ஓதி காட்டிய வசனம், உமைய அமல் மினஸ் சாலிஹாத்தி வஹுவ முஃமினுன் வலா யஹாஃபு லுல்மன் வலா ஹலுமா. எவன் ஒருவன் தன்னை படைத்த ரப்பின் மீது நம்பிக்கை கொண்டு நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றானோ, வலா யஹாஃபு லுல்மன் வலா ஹலுமா, இது போன்ற அச்சுறுத்தல்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை என்று எங்களுடைய இறைவன் எங்களுக்கு கற்றுத்தருகின்றான். அந்த வார்த்தைகளை நாங்கள் மிகவும் உறுதியாக நம்புகின்றோம். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இந்தியாவுடைய மூலை முடுக்கள் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அரசும் அதிகார வர்க்கமும் ஒரு சில மிரட்டல்களின் மூலம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை பணிய வைத்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன மிரட்டல்கள்? உங்களை கைது செய்து விடுவோம், முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று பட்டம் சுமத்தி கைது செய்து விடுவோம், இல்லை என்றால் போலி என்கவுண்டரில் உங்களை சுட்டுக் கொன்று விடுவோம், உங்களுக்கான உரிமைகளை கொடுக்க மாட்டோம் என்று மிரட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் ஒரு விஷயத்தை இங்கு பதிவு செய்ய ஆசைப்படுகின்றோம். எங்களை கொன்றால்தான் அல்லது எங்களை கைது செய்தால்தான் எங்களுடைய பிணங்களின் மீதுதான் இந்திய தேசத்திற்கு விடிவு கிடைக்கும், விடியல் கிடைக்கும், சுதந்திரம் கிடைக்கும் என்றால் அதற்கும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் செயல் வீரர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் நாங்கள் களப்பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இது போன்ற துப்பாக்கி குண்டுகளும் கைதுகளும் போலி என்கவுண்டர்களும் மிரட்டல்களும் புரட்டல்களும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய வேகத்தை ஒருபொழுதும் மட்டுப்படுத்தி விட முடியாது.
ஒரு சில வார்த்தைகளை காட்ட பயங்காட்டுவார்கள். நீங்க அங்க போனா உங்களை சுற்றுவோம், இங்க போனா சுற்றுவோம். இப்பொழுது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய செயல் திட்டத்தை கூறும் பொழுது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற வார்த்தையை சென்னையில் உள்ள இந்த லாலாகுண்டா பகுதியில் உள்ள இந்த தெருவிலிருந்து என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய தோழர்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்று முழங்கினால் ஜிந்தாபாத் என்று மணிப்பூரில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்று சொல்வார்கள். ராஜஸ்தானில் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் தொண்டர்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் என்று சொன்னால் கேரளாவில் கடற்கரையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஜிந்தாபாத் என்று சொல்லுவார்கள். டெல்லியின் தெருக்களில் இருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் தோழர்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் என்று சொன்னால் கர்நாடகாவில் பெங்களூரில் தெருக்களில் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் ஜிந்தாபாத் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு கட்டமைப்பை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா உருவாக்கி வைத்திருக்கின்றது. இந்த கட்டமைப்புடன் தான் நாங்கள் எங்களுடைய பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அதனால் ஒரு விஷயத்தை மீண்டும் பதிவு செய்கின்றோம். இது போன்று மிரட்டல்களும் உருட்டல்களும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய தொண்டர்களை ஒன்றும் செய்து விடாது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்திய தேசத்தில் யாருமே எடுத்து செய்ய தயங்கக்கூடிய, யாருமே எடுத்து செய்யாத ஒரு மாபெரும் பணியை எடுத்து செய்து கொண்டிருக்கின்றது. எனவே யாருக்குமே நடக்காத, யாருக்குமே வராத எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அப்படி என்னதான் உங்களுடைய திட்டம்? உங்களுடைய திட்டம் என்னவென்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி முஸ்லீமும் நிம்மதியாக வாழ வேண்டும். இந்தியாவில் கடைக்கோடியில் வாழக்கூடிய இந்து சகோதரர்களும் நிம்மதியாக வாழ வேண்டும். இந்தியாவின் கடைக்கோடியில் வாழக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நிம்மதியாக வாழ வேண்டும். அச்சமில்லாமல் அவர்கள் வீட்டு பெண்மணிகளும் அவர்கள் வீட்டு சிறுவர்களும் அவர்கள் வீட்டு இளைஞர்களும் வெளியே சென்று வீட்டுக்கு நிம்மதியாக திரும்பி வர வேண்டும். அந்த தேசத்தை கட்டமைக்கக்கூடிய பணியில்தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது எப்படி சாத்தியம்? 15 வருடங்களுக்கு முன்பாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய தொண்டர்கள் இதே வீதிகளில் விடியல் வாசகர் வட்டம் என்ற பெயரிலும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தொண்டர்கள் இதே வீதிகளில் மனிதநீதி பாசறை என்ற பெயரிலும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய செயல் வீரர்கள் ஒரு ரகசிய கூட்டம் அல்லது என்ற ஒரு வேலை வெட்டி இல்லாத இளைஞர்கள் ஏதோ சும்மா தெரு முனையில் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய இந்த செயல்பாடுகளை கண்டு இன்றைக்கு மூக்கில் மீது விரலை வைத்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது இன்று சென்னையில் நடந்து கொண்டிருக்கின்றது, கர்நாடகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது, கேரளாவில் நடந்து கொண்டிருக்கின்றது. நாளை டெல்லி முதல் கன்னியாகுமரி வரை, இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய கட்டமைப்பு காலம் அனுமதித்தால், காலமும் நேரமும் அனுமதித்தால் காஷ்மீரிலும் எங்களுடைய கால்களை பதிப்போம் என்று நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். காஷ்மீரில் இன்று எங்களுக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவிற்கு கட்டமைப்பு கிடையாது. காஷ்மீரில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கட்டமைப்பு கிடையாது, தொண்டர்களும் இப்போது கிடையாது. ஆனால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பணிகள் காஷ்மீர் மக்களின் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இப்போது பதிவு செய்ய ஆசைப்படுகின்றோம். எப்படி கடந்த ஆண்டு காஷ்மீரில் வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டது. கடந்த ஆண்டு காஷ்மீரில் வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டது. காஷ்மீரே தரைமட்டமாகிவிட்டது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா உடனடியாக களத்தில் குதித்தது. களத்தில் குதித்து காஷ்மீர் மக்களின் கண்ணீரை துடைக்க எங்களுடைய தொண்டர்கள் வீதி வீதியாக இறங்கினார்கள். பள்ளிவாசல் பள்ளிவாசலாக சென்றார்கள். கலெக்ஷன் பண்ணாங்க. உங்களை போன்ற ஜமாத்தார்கள் செய்த உதவி, உங்களை போன்ற சகோதரிகள் செய்த உதவி 2 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய் சில நாட்களில் எங்களால் கலெக்ஷன் செய்ய முடிந்தது. அதை கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 257 வீடுகளை கட்டி கொடுத்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்து, அவர்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கி, போர்வைகளை வழங்கி, குழந்தைகளுக்கு தேவையான பால்டீன்களை வழங்கி எங்களுடைய சேவைகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். காஷ்மீர் மக்களின் கண்ணீரை துடைக்கக்கூடிய அந்த பங்களிப்பை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா செய்ய இருக்கின்றது என்பதை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக யாரும் கற்பனை கூட செய்து பார்த்திருக்க முடியாது. ஆனால் இன்று அது நிதர்சனமாகிக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய நிகழ்வுகள் இன்றைய வரலாறு. நேற்று சம்பவம், நேற்று பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய செயல் வீரர்கள் லாலா குண்டா தெருவில் நின்று பேசிக் கொண்டிருந்தது சம்பவம். இன்று அது வரலாறு. இன்று அது வரலாறு. இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் சங்கமம் இன்று ஒரு நிகழ்ச்சி, நாளையது சுதந்திர இந்தியாவின் சரித்திரத்தில் இடம் பிடிக்க இருக்கின்றது. இங்கு பரிசுகளை வாங்கி சென்ற அந்த சிறுவர்கள் அந்த வரலாற்றில் இடம் பெறுவார்கள், அந்த வரலாற்றில் பங்கும் எடுப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு வரலாறை, ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் தான் நாங்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை பதிவு செய்கின்றேன். பாசிச சங்க பரிவாரங்களுக்கு எதிரான போராட்டம், சட்ட ரீதியான உதவிகள், முசாஃபர் நகர்.